olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் புஷ்பப் பல்லக்கு. ஆசிரியர் கல்கி. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. புஷ்பப் பல்லக்கு வீராசாமி நாயுடு ஒரு பெரிய ஒப்பாரி வைத்தான். காலங்கெட்டு போச்சுங்க, இந்த பாழும் மோட்டார் வண்டி வந்தாலும் வந்தது, எங்கள் பிழைப்பில் மண் விழுந்து விட்டது என்றான். சமீபத்தில் கிராமத்துக்குப் போயிருந்தேன். வாய்க்கால்களில் புதுஜலம் ஆனந்தமாக ஓடிக்கொண்டிருந்தது. விதை தெளிக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் பிரகிருதி தேவி நித்யோத்சவம் கொண்டாடிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் வாழ்க்கை மட்டும் ஒரே மயான காண்டமாயிருக்கிறது. சோக ரசத்தை தேடி இந்நாளில் நாடகங்களுக்குப் போவது எவ்வளவு அறிவீனம். அசல் சரக்கு கிராமங்களில் எவ்வளவு வேண்டுமானாலும் இலவசமாய்க் கிடைக்கிறதே என்று எண்ணினேன். அக்காலத்தில் இருபது வருஷங்களுக்கு முன்னால் வீராசாமி நாயுடு நல்ல நிலைமையில் இருந்தான். கோயில் திருவிழாக்களிலும் கல்யாண ஊர்வலங்களிலும் அப்போதெல்லாம் புஷ்ப பல்லக்குக்கு அதிக கிராக்கி இருந்தது. தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய சுமார் முப்பது ஊர்வலங்களுக்காவது புஷ்ப பல்லக்கு கட்டுவான். ரூபாய் முன்னூறுக்கு குறையாமல் சம்பாதித்து விடுவான். அந்த நாள் போய்விட்டது. இப்போது இரண்டு வருஷமாக ஒரு கிராக்கி கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. போன வருஷத்தில் ஒரு கிராக்கி வந்தது. அச்சாரம் கூட வாங்கிவிட்டேன். ஆனால் கை கெட்டியது வாய் கெட்டாமல் போய்விட்டது என்றான். ஓகோ, அதென்ன விஷயம் என்று கேட்டேன். நாயுடு விவரமாகச் சொன்னான். அவன் சொன்னதிலிருந்தும் இன்னும் கிராம முனிசீப் கிண்டாமணி முதலியாரிடம் கேட்டுத் தெரிந்து கொண்டதிலிருந்தும் வெளியான விவரங்களை கீழே தருகிறேன். அவ்விவரங்களில் சிலவற்றை நேயர்கள் அனுசிதம் என்று கருதக்கூடும். ஆகவே கொஞ்ச நேரத்துக்கு நேயர்கள் எல்லாரும் அன்னப்பக்ஷிகளாக மாறக் கடவீர்களாக. நீரையும் பாலையும் கலந்து வைத்தால் எப்படி அன்னப்பக்ஷியானது நீரை நீக்கி பாலை மட்டும் அருந்துமோ, அதுபோல நீங்களும் உசிதமான பகுதிகளை விட்டுவிட்டு அனுசித விஷயங்களை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்வீர்களாக. கோவிந்தகுடி கிராமத்து முசாபரி பங்களா எழவுபட்ட பாடுபட்டது. கர்ணங்களும் கிராம முனிசீப்புகளும் வெட்டி தலையாரிகளும் தரையில் கால் பாவாமல் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். வாசலில் பந்தல் போட்டு தோரணங் கட்டிக் கொண்டிருந்தனர் சிலர். உள்ளே துடைப்பம் தேயும்படி தரையை பெருக்கிக் கொண்டிருந்தனர் சிலர். உக்ரான அறையில் ஒருவர் கரிகாய், உப்பு, புளி சாமான்களையெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார். அவர்தான் கிராம முனிசீப் கிண்டாமணி முதலியார். பால்ய வயது கரிகாய்களில் இருந்த ஒரு சின்ன முட்டைக்கோசானது அவருடைய இருதயத்தை கொள்ளை கொண்டிருந்ததாகத் தெரிய வந்தது. அதை அவர் அப்படியும் இப்படியும் திருப்பித் திருப்பி பார்த்தார். முகர்ந்து பார்த்தார். வாயைச் சப்புக் கொட்டினார். அப்புறம் பெருமூச்சு விட்டார். இனியே தெமக்குன் அருள்வரு மோவெனக் கருதி ஏங்குதே நெஞ்சமையோ என்று வாய்க்குள்ளே பாடத் தொடங்கினார். இதற்குள் கணக்கப்பிள்ளை காளமேக ராவ் கையில் செம்புடன் அங்கு வந்து சேர்ந்தார். ஓ மணியக்காரரே, நானும் நீரும் இந்த உத்தியோகம் பார்க்கிறதை விட க்ஷவரம் பண்ணலாம் என்றார். க்ஷவரம் பண்ணுகிறதென்றால் இலேசு என்று நினைக்கிறீர் போலிருக்கிறது. ராயரே, சென்னை பட்டணத்தில் ஒரு சலூன் இருக்கிறதாம். அதிலே ஒரு க்ஷவரத்துக்கு மூன்று ரூபாயாம் என்றார் முனிசீப். பிறகு, சரிதான், போன காரியம் என்ன என்று கேட்டார்.
ஊரெல்லாம் சுற்றி ஒன்றரை சேர்ப்பால்தான் அகப்பட்டது என்றார் கர்ணம். இவ்வளவு தடபுடல்களுக்கும் காரணம் என்னவென்று கேட்டால், தாசில்தார் பிரம்மஸ்ரீ லஞ்சநாத சாஸ்திரி அன்று தமது தர்மபத்தினி சமேதராக அங்கு எழுந்தருள்வார் என்று செய்தி வந்திருந்ததுதான். வழக்கத்தை விட அதிக ஜரூராக இந்த தடவை தாசில்தார் விஜயத்துக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஏனென்றால் சென்ற வருஷத்து ஜமாபந்தியின் போது நேர்ந்த ஒரு முக்கிய சம்பவம் கிராம உத்தியோகஸ்தர்களின் மனத்தையெல்லாம் கலக்கியிருந்ததுதான். அப்போதிருந்த தாசில்தார் திருவாளர் பெத்த பேராசை பிள்ளை என்பவர் தம் கையினால் சில்லறை வாங்குவதில்லை என்ற தீவிர விரதம் கொண்டவர். வாங்கினால் நோட்டுகளாகத்தான் வாங்குவார். ஜமாபந்தியின் போது அவர் கிராம உத்தியோகஸ்தர்களை பற்ற பாதமில்லாமல் நடத்தினார். தலைக்கு பத்து ரூபாய் தட்சிணை வைக்க வேண்டுமென்றார். ஒரு கணக்கு பிள்ளைக்கு போதாத காலம் இருந்தது. பத்திரிகைகள் படித்து வந்ததன் பலன் அது. தாசில்தாருடைய குணாதிசயங்களை ஓர் அழகான ஹாஸ்ய கட்டுரை போல எழுதினார். இவ்வளவு ரசமான கட்டுரை எழுதிவிட்டு தம்முடைய பெயரை மறைக்கவோ புனை பெயர் வைத்துக் கொள்ளவோ அவருக்கு விருப்பமில்லை. அந்த வருஷம் பெரிய கலெக்டர் ஜமாபந்தி. பெரிய கலெக்டர் பல்டந்துரை நெறி தவறாத நேர்மையாளர், இந்திய ஜனங்களிடம் மிக்க அபிமானமுள்ளவர் என்றெல்லாம் பெயர் பெற்றவர். இதை நம்பி மேற்படி கர்ணம் தாம் எழுதிய ஹாஸ்ய கட்டுரையை ஜமாபந்தியின் போது கலெக்டர் முன்பு சமர்ப்பித்தார். அவ்வளவுதான். கொஞ்ச நாளைக்கு அந்த தாலுகா யமலோகம் படும்பாடுபட்டது. விசாரணையில் கணக்குப் பிள்ளையின் புகாரை ஆதரித்துச் சாட்சி சொல்ல ஒரு கிராம உத்தியோகஸ்தர் கூட முன் வரவில்லை. கர்ணத்திற்கு கர்ணம் வேலை போயிற்று. ஸ்ரீமான் பெத்த பேராசை பிள்ளைக்கும் தாசில் உத்தியோகம் போயிற்று. ஆனால் ஆக்டிங் டிபுடி கலெக்டர் உத்தியோகம் கிடைத்தது. மேற்படி சம்பவம் சமீபத்திலேதான் நடந்திருந்ததாகையால் திருவாளர் பெத்த பேராசை பிள்ளையின் ஸ்தானத்துக்கு இப்போது வந்திருந்த பிரம்மஸ்ரீ லஞ்சநாத சாஸ்திரியை வரவேற்பதில் கிராம உத்தியோகஸ்தர்கள் தீவிர கவனம் செலுத்தி வந்தார்கள். சற்று நேரத்துக்கெல்லாம் ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் தீராத்துயரம் ஐயங்காரும் தாசில்தாரின் காம் கிளார்க் விகாரம் பிள்ளையும் வந்து சேர்ந்தனர். சுற்றுப்பக்கத்திலிருந்து எல்லா கர்ணம் கிராம முனிசிப்புகளும் வந்திருக்கிறார்களா என்று அவர்கள் சோதனை செய்த பின் உக்ரான அறைக்குச் சென்று போஜன பதார்த்தங்களை பார்வையிட்டனர். ஒரு பெரிய செம்பின் அடிவாரத்தில் ஒட்டிக்கொண்டிருந்த பாலைக் கண்டதும் விகாரம் பிள்ளைக்கு பெருங்கோபம் வந்தது. அவர் கிராம முனிசிப்பை ஓடவிடவே அவர் வெட்டி தலையாரிகளை ஓடவிட்டார். விகாரம் பிள்ளை அப்பால் போனதும் ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் கிராம முனிசிப்பின் காதோடு, ஓய், சுத்த மோசமாயிருக்கிறீரே, பாலை தீர்த்தமாட்டி வைக்கிறதானேங்கானோம், வருகிறவர் சாஸ்திரிகளாச்சே என்றார். சுபதின சுபயோக சுபமுகூர்த்தத்தில் தாசில்தார் லஞ்சநாத சாஸ்திரியும் அவருடைய தர்மபத்தினி ஸ்ரீமதி கற்பகாம்பாளம்மாளும் மைத்துனி சௌபாக்கியவதி செல்லக்கிளியும் குழந்தைகள் அரை டஜனும் மேற்கத்தி மாடு கட்டிய இரண்டு வில் வண்டிகளில் ஜாம் ஜாம் என்று வந்து இறங்கினார்கள். வந்த களைப்பு நீங்கியதும் அம்மாள் உக்கிரான் அறையை பார்வையிடச் சென்றாள். கணக்கப்பிள்ளை ராயர் பயபக்தியுடன் முன்வந்து, டிபன் என்ன போடச் சொல்கிறது என்று கேட்டார். நீர் யார்? நான் தான் உள்ளூர் கர்ணம். பரிசாரகன் எங்கே? அம்மாளைக் கண்டதும் கதவிடுக்கில் ஒளிந்து கொண்ட பரிசாரக முத்துவையர் இப்போது வெளியே வந்தார்.
இதோ இருக்கேன் என்றார். நீதானா? உன் துணியை பார்த்தாலே சாப்பாடு வேண்டியிராது போலிருக்கே. இருக்கட்டும், சேமியா கேசரி போடத் தெரியுமா? தெரியும் என்றார் முத்துவையர். ஆனால் ராயருக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனென்றால் சேகரித்திருந்த சாமான்களில் சேமியா இல்லை. இந்த அம்மாள் வெகு கெட்டிக்காரி, எது இல்லையோ அதை பார்த்துக் கேட்கிறாள் பார்த்தியா என்று நினைத்துக் கொண்டு, இதோ வாங்கி வரச் சொல்லுகிறேன் என்றார். ரொம்ப பேஷ், சேமியா கூட வாங்கவில்லையா என்று அம்மாள் உதட்டை ஒரு மடிப்பு மடித்தாள். ராயர், இதோ வந்துவிட்டது என்று ஓட்டம் பிடித்தார். மறுநாள் ஸ்ரீமதி தாசில்தாரிணி அவர்கள் தீராத்துயரம் ஐயங்காரையும் விகாரம் பிள்ளையையும் கூப்பிட்டனுப்பிய போது அவர்கள் அஸ்தியில் சுரத்துடன் தான் போனார்கள். ஆனால் அம்மாள் வழக்கத்தை விட அதிக முக மலர்ச்சியுடன் இருந்ததைக் கண்டதும் கொஞ்சம் மனம் தேறினார்கள். ஐயங்காரே, நம்மாத்திலே கல்யாணம் வந்திருக்கு என்றாள் அம்மாள். இவர்களுக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் சந்தோஷம் என்றார்கள். ஆனால் கொஞ்சம் தர்ம சங்கடமாய்ப் போய்விட்டது. இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்களே, பார்த்துக் கொள்கிறீர்கள். அதற்கென்ன சந்தேகம், பேஷா பார்த்துக் கொள்கிறோம் என்றார்கள். எதை பார்த்துக் கொள்வது என்று மட்டும் அவர்களுக்கு விளங்கவில்லை. செல்லக்கிளியை பெரிய இடத்தில் கொடுத்திருக்கு, உங்களுக்குத்தான் தெரியுமே சம்பந்தி சப்ஜட்ஜ். ஒருவேளை அவர்கள் வந்தாலும் வருவார்கள், கல்யாணம் ஜரப்பா நடத்த வேண்டும். இப்பொழுது கொஞ்சம் விளங்க ஆரம்பித்தது. ஆனால் இவர்களுடைய ஆச்சரியமும் திகைப்பும் அதிகமாயின. இந்த ஸ்திரீயின் துணிச்சல்தான் என்ன? காம்புக்கு வந்த இடத்தில் தங்கைக்கிருது ஸ்நானக் கல்யாணம் நடத்த வேண்டும் என்று சொல்கிறாளே. இந்த சமயத்தில் தாசில்தார் உள்ளே வந்தார். என்ன ஆர் ஐ ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், சமாச்சாரம் கேட்டீர்களல்லவா? எக்கச்சக்கமாய் வந்து கல்யாணம் ஏற்பட்டிருக்கிறதே. இரண்டு வண்டி வைத்து இவர்களை ஊருக்கு அனுப்பிவிடலாம் என்று தோன்றுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர்கள் நினைக்கிறது என்ன? அதெல்லாம் பேஷாய நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இனிமேல் கிளம்பி ஊருக்குப் போய் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுகிறதென்றால் முடியுமோ? நீங்களும் காம்பிலிருந்து வர முடியாது. நான் தனியாய் ஒண்டிக்காரி என்ன செய்வது? என்ன விகாரம்பிள்ளை, என்ன சொல்கிறீர்கள்? அம்மா சொல்கிறதும் வாஸ்தவந்தானே என்றார் விகாரம் பிள்ளை. தாசில்தார் ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் முகத்தை பார்த்தார். எல்லாம் இங்கேயே பேஷாய் நடத்திவிடலாம்னா என்றார் ஆர் ஐ ஐயங்கார். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கே கூடியிருந்த கிராம முனிசீப் கணக்கப்பிள்ளைகள் எல்லாரும் மேளக்காரன் பூக்காரன் முதலியவர்களைத் தேடிச் சென்றார்கள். அன்றிரவு கணக்கப்பிள்ளை ராயர் தமது மனைவியிடம் பின்வருமாறு சொல்லிக் கொண்டிருந்தார். நீங்களும் பதினெட்டு முழம் புடைவை கட்டிக்கொண்டு பொம்மநாட்டிகள் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. தாசில்தார் சம்சாரம் வந்திருக்கிறாள். என்ன சாமர்த்தியம், என்ன சாமர்த்தியம்! அவளுக்குத் தெரியாதது ஒன்றுமில்லை. இன்றைக்கு குஞ்சாலாடு பிடிப்பதற்கான சாமான் வேண்டியிருந்தது. பரிசாரகன் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஜாபிதா போட்டிருந்தான். ஏண்டா, முன்னூறு குஞ்சாலாடுக்கு மூன்றே முக்கால் வீசை சர்க்கரைதானே திட்டம், எப்படி நாலு வீசை போட்டிருக்கிறாய்?
என்று தாசில்தார் சம்சாரம் கேட்டாள். பரிசாரகன் விழித்துப் போய்விட்டான். பொம்மநாட்டி என்றால் அப்படியல்லவா நாளும் தெரிந்திருக்க வேண்டும். இவ்வளவு தெரிந்தவன் என்கிறீர்களே, நம்பாத்திலும் இரண்டு குழந்தைகள் இருக்கே. ராயரே, இந்தாரும் இரண்டு குஞ்சாலாடு எடுத்துக்கொண்டு போய் குழந்தைகளிடம் கொடும் என்று சொல்லத் தெரிந்ததா? என்னமோ காணாதது கண்டது போல் ஆகாசத்தில் தூக்கி வைக்கிறீர்களே என்றாள் ராயர் மனைவி. ராயருக்கும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் தாசில்தார் மனைவி மேல் தாங்கல் இருந்தது. அந்த அம்மாள் அந்தண்டை இந்தண்டை போனால் மெதுவாக ஒரு குஞ்சாலாடு சாப்பிட்டு விடலாம் என்று அவர் சமையலறை பக்கம் அடிக்கடி போய்க் கொண்டிருந்தார். ஆனால் அது பலிக்கவில்லை. குஞ்சாலாடு பூராவும் பிடித்து கூடையில் அடுக்கிச் சாமான் அறையில் வைத்து பூட்டிய பிறகுதான் அம்மாள் நகர்ந்தாள். ஆயினும் அது கூட ராயருக்கு அந்த அம்மாளிடம் ஒரு விதத்தில் பக்தி விசுவாசத்தையே உண்டாக்கிற்று. நம்ம வீட்டுப் பசங்களாயிருந்தால் எங்கேயாவது போய் யார் வாயையாவது பார்த்துக் கொண்டு நிற்கும். வந்தவர்கள் போனவர்கள் எல்லோரும் தலைக்கு ஒன்று எடுத்துக் கொண்டு போவார்கள். இந்த அம்மாளிடம் நடக்குமா அது என்று எண்ணி வியந்தார். ஸ்நான தினத்தன்று ஊர்வலம் நடத்த வேண்டிய விஷயமாக யோசிப்பதற்கு ஓர் ஆலோசனை சபை கூடிற்று. மோட்டார் கிடைக்காது என்று தெரிந்தபோது தாசில்தாரிணிக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்துக்கு அளவில்லை. இது தெரிந்திருந்தால் டவுனுக்கே போயிருக்கலாமே என்று கூடச் சொன்னாள். முயற்சியில் ஒன்றும் குறைவில்லை. சுற்றுப்பக்கம் பத்து மைல் தூரத்தில் உள்ள பெரிய மிராசுதார்களின் மோட்டார்களுக்கெல்லாம் ஆள்விடப்பட்டது. இவர்களெல்லாம் நெல் கலம் கால் ரூபாய் விற்றபோது மோட்டார் வாங்கினார்கள். இப்போது அவை கொட்டகைகளில் தூங்கின. ஒன்றுக்கு டயர் இல்லை, ஒன்றுக்கு கியர் இல்லை, மற்றொன்றின் என்ஜின் பழுது. எல்லாம் சரியாயிருந்தாலும் டிரைவர் கிடையாது. இப்படியாக மோட்டார் இல்லை என்று தீர்ந்து போன பிறகு ஒருவர், பழைய நாளைப் போல் புஷ்ப பல்லக்கு வைத்தால் என்ன என்று கேட்டார். பேஷ், சரியான யோசனை என்றாள் அம்மாள். உடனே வீராசாமி நாயுடுக்கு ஆள் விட்டார்கள். நாயுடு வந்து அச்சாரம் வாங்கிக் கொண்டு சென்றார். புதன்கிழமை ஸ்நானம் ஊர்வலம் எல்லாம் நடைபெற வேண்டும். கிராமவாசிகள் எல்லோரும் இந்த வைபவத்தை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். புஷ்ப பல்லக்கு காட்சி அவர்கள் பார்த்து இன்றைக்கு பதினைந்து வருஷங்களுக்கு மேலாகிவிட்டது. வீராசாமி நாயுடுவின் உற்சாகத்தையோ சொல்ல வேண்டியதில்லை. புஷ்பத்துக்கு அவன் அச்சாரம் கொடுக்க வேண்டிய ஏற்பாடுகள் செய்துவிட்டான். ஆகவே செவ்வாய்க்கிழமை இரவு திண்ணையில் படுத்துக்கொண்டு அவன் மானசீகமாய் புஷ்ப பல்லக்கு ஜோடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று கிராம முனிசீப் கிண்டாமணி முதலியார் வந்து, ஓய் வீராசாமி நாயுடு, பல்லக்கும் வேண்டாம் பாடையும் வேண்டாம் என்று சொன்னதும் நாயுடுவுக்கு எவ்வளவு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கும் என்று நீங்களே யோசியுங்கள். மறுநாள் அதிகாலையில் தாசில்தார் தமது பரிவார தேவதைகள் சமேதராய் வில் வண்டிகளில் பிரயாணமானார். ஊரார் எல்லோரும் வியப்பும் ஏமாற்றமும் அடைந்தார்கள். விசாரித்ததில் விஷயம் பின்வருமாறு என்று தெரிய வந்தது. ஜில்லா கலெக்டர் பல்டன் துறை அணைக்கட்டை பார்வையிடுவதற்காக வருவதாகவும், வழியில் கோவிந்தகுடி முசாபரி பங்களாவில் புதன்கிழமை மத்தியானம் ஜாகை போடுவார் என்றும் முதல் நாள் சாயங்காலம் செய்தி வந்ததாம். ஆகவே தாசில்தாரிணி தன்னுடைய உத்தேசத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியதாயிற்று. சௌபாக்கியவதி செல்லக்கிளியின் ஜாதகத்தில் புஷ்ப பல்லக்கு ஊர்வலம் செல்லும் பாக்கியம் விதிக்கப்பட்டிருக்கவில்லை.
புதன்கிழமை அதிகாலையில் தாசில்தாரையும் அவருடைய பரிவாரங்களையும் மூட்டை கட்டி அனுப்பியதும் ரெவின்யூ இன்ஸ்பெக்டர் ஏதோ கணக்கை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து ரூபாய் அனா பைசாக்களுடன் மல்லுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். இதற்குக் காரணம், லஞ்சநாத சாஸ்திரியார் தம்முடைய காம்புக்காக மொத்தம் கிராமாதிகாரிகளிடமிருந்து வசூலான தொகை, செலவான தொகை இவைகளுக்கு கணக்கும் பாக்கித் தொகையும் தம்மிடம் அடுத்த காம்பில் கொண்டு வந்து ஒப்புவிக்க வேண்டுமென்று அவருக்கு கட்டளையிட்டிருந்ததுதான். மிச்சப்பணத்திலிருந்து ஒரு நிலை கண்ணாடி, ஒரு ஷேவிங் செட், ஒரு சென்ட் பாட்டில், இரண்டு பவுண்ட் சாக்லேட், ஒரு செட் பிரெஞ்சு படுக்கையறை படங்கள் வாங்கிக் கொண்டு வர வேண்டும் என்று தாசில்தார் சொல்லியிருந்தார். உபயவே தீரா துயரமையங்கார் இவ்வாறு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கையில் கர்ணங்களும் கிராம முனிசிப்புகளும் மூலைக்கொருவராய் ஓடிக்கொண்டிருந்தார்கள். இந்த தடவை அவர்கள் பெரிய கலெக்டர் பல்டன் துறையின் திருக்குஷ்டியை நிரப்புவதற்காக கோழி முட்டைகளையும் குள்ள வாத்துக்களையும் தேடிச் சென்றார்கள். அவர்களுடைய அவசரத்தில் அன்னங்களைக் கூட வாத்துக்கள் என்று அவர்கள் நினைத்துவிடக் கூடுமாதலால், நேயர்களே, சீக்கிரம் எங்கேயாவது ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள்.